அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Umma's kitchen. இன்றைக்கி நாங்கள் புட்டு கேக் எப்படி செய்கிறேன்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். இதை பார்த்தீங்கன்னு சொன்னால் டீ டைமுக்கு ஏற்ற ஒரு ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ்ன்னு சொல்லி சொல்லலும். வீட்டில் உள்ள பொருட்களை வச்சு ரொம்பவே ஈஸியாக ரொம்பவே ஹெல்த்தியாக எப்படி செய்கிறோன்னு சொல்லி நாங்கள் பார்ப்போம். இதை பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் காலையிலே பிரேக்ஃபாஸ்ட்டு கூட செய்யலும், அதே மாதிரி ஈவினிங்க்கு ஸ்நாக்ஸாக கூட செஞ்சு சாப்பிடலும். இங்கே நான் 2 கேரட் எடுத்திருக்கிறேன். கேரட் எடுத்திருக்கிறது வந்து நான் கலருக்காக வேண்டி தான் 2 கேரட்டை சீவி விட்டுட்டு கழுகி துண்டுகளாக வெட்டி எடுத்து மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சி விட்டுட்டு அதில் சாறை புழிஞ்சு வேறையாக வச்சுக்கொள்கிறேன். பாருங்கள், அதை வேறையாக புழிஞ்சு வச்சதுக்கு பிறகு 3 கப் அளவுக்கு அரிசி மாவு எடுத்திருக்கிறேன். இது நாங்கள் நார்மலாக இடியாப்பம் புட்டு எல்லாம் செய்கிறதுக்கு யூஸ் பண்ணுற வறுத்த அரிசி மாவு தான். அரிசி மாவை ஒரு பவுலில் சேர்த்தினதுக்கு பிறகு நாங்கள் இதுக்கு ஏற்ற அளவுக்கு உப்பு சேர்த்திக்கொள்ள வேணும். உப்பை சேர்த்தினதுக்கு பிறகு இதை மாதிரி கரண்டியாலே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு எடுத்துக்கொள்ள வேணும். இப்போ இதுக்கு நாங்கள் நல்லா சுடுதண்ணியை ஊற்றி தான் இந்த மாவை வந்து பதத்துக்கு குழச்சி எடுத்துக்கொள்ள வேணும். நல்லா நான் கொதிக்க வச்ச தண்ணியும் அதே நேரம் ஆல்ரெடி நான் அடித்து புளிஞ்செடுத்த கேரட் ஜூஸையும் ஒன்றா கலந்து இதுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கொள்கிறேன். இதில் பதத்தை பார்த்திங்கன்னு சொன்னால் நாங்கள் புட்டுக்கெல்லாம் மா குழப்பம் இல்லையா, அதை விடவே கொஞ்சம் குறைவாக தண்ணி ஊற்றி நீங்கள் குழச்சி எடுத்துக்கொள்ளுங்க. இடியாப்பத்துக்கு மாதிரியெல்லாம் ரொம்பவெல்லாம் தண்ணி ஊற்றக்கூடாது. புட்டுக்கு ஊற்றுறதை விடவே கொஞ்சம் குறைவாக தான் நீங்கள் ஊற்றி குழச்சி எடுத்துக்கொள்ள வேணும். பாருங்கள், தண்ணியையும் ஜூஸையும் ஒன்றா கலந்து கொஞ்சம் கொஞ்சமாக இதை மாதிரி ஊற்றி ஒரு ஃபோர்க் எடுத்து இது மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு எடுத்துக்கொள்கிறேன். நாங்கள் ஒரு கரண்டியாலேயோ அல்லது ஃபோர்க்காலேயோ இதை மாதிரி குழச்சி விட்டதுக்கு பிறகு கையால் எல்லா மாவையும் ஒன்று சேர்ந்த மாதிரி கலந்து இதை மாதிரி நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கொள்ள வேணும். நாங்கள் இதை மாதிரி பிசைகிற டைம்லேயும் புட்டுக்கெல்லாம் கையால் நாங்கள் குழச்சி எடுக்கிற டைமில் எப்படி வருமோ அது மாதிரி தான் இருக்கும். ஆனால் புட்டுக்கு தண்ணி ஊற்றுற அளவுக்கே ஊற்றக்கூடாது, கொஞ்சம் குறைவாக தான் நீங்கள் ஊற்றிக்கொள்ள வேணும். பாருங்கள், நான் எல்லா கட்டிகளையும் முடைச்சி விட்டு நல்லா எல்லா மாவும் ஒன்று சேர்ந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்திருக்கிறேன். இப்போ நாங்கள் செய்ய வேண்டிய முக்கியமான வேலை என்னன்னு சொன்னால், இதை மாதிரி ஒரு வடி எடுத்து நாங்கள் இந்த மாதிரி குழச்சி எடுத்த மாவை வந்து நல்லா வடித்து எடுத்துக்கொள்ள வேணும். இது வடிக்கிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும், பொறுமையாக செஞ்சு எடுத்துக்கொள்ள வேணும். விரல்களால் நல்லா அழுத்தி விட்டு தான் இதை வடித்து எடுத்துக்கொள்ள வேணும். நாங்கள் சும்மா நார்மலாக மாவெல்லாம் வடிக்கிற மாதிரி வடித்தா வடிபடாது.
பாருங்கள், இதை மாதிரி வந்து நான் எல்லாத்தையும் வடித்து எடுத்திருக்கிறேன். பாருங்கள், எவ்வளோ அழகாக வடிப்பட்டு வந்திருக்குதுன்ட்டு. இப்போ இது வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் மாவு மாதிரி தான் இருக்குது. ஆனால் நல்லா மொய்ஸ்டாக அதே நேரம் நல்லா சாஃப்டான ஒரு மாவாக இருக்குது. இதை மாதிரி தான் நாங்கள் செஞ்சு எடுத்துக்கொள்ள வேணும். இப்போது நாங்கள் இதுக்கு உள்ளுக்கு வைக்கிறதுக்கு தேங்காவையும் சீனியையும் போட்டு நல்லா சுண்டி எடுத்துக்கொள்ள வேணும். இதுக்கு நான் வந்து ஒரு கப் அளவுக்கு சீனி சேர்த்திருக்கிறேன். நான் ப்ரௌன் சுகர் தான் சேர்த்திருக்கிறேன். நீங்கள் வெள்ளை சுகர் சேர்த்தியும் செய்யலும். அதே நேரம் உங்களுக்கு வந்து இந்த சீனியை கொஞ்சமாக கேரமலைஸ் பண்ணி கூட வேணும்னு சொன்னால் செஞ்சு எடுத்துக்கொள்ளலும். பாருங்கள், நான் சீனியை சேர்த்துறதுக்கு பிறகு அதிலே ஒரு காய் அளவுக்கு தேங்காவும் சேர்த்தி கொஞ்சம் உப்பையும் சேர்த்து எல்லாம் இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டு எடுத்துக்கொள்கிறேன். இதை மாதிரி நீங்கள் வந்து ஒரு 5 மினிட்ஸ் அளவுக்கு நல்லா பெரட்டி விட்டு எடுத்துக்கொண்டு அதுக்கு பிறகு கொஞ்சமாக தண்ணி கூட சேர்த்திக்கொள்ளலும். தண்ணி சேர்த்துனீங்கன்னு சொன்னால் இந்த தேங்காவும் சீனியும் சேர்ந்து கொஞ்சம் நல்லா மொய்ஸ்டாக வரும். பாருங்கள், இப்போ நான் இதுக்கு வாசனைக்காக வேண்டி கொஞ்சம் ஏலக்காவையுமே அரைச்சி விட்டுட்டு சேர்த்திக்கொள்கிறேன். எல்லாம் சேர்த்து நல்லா இதை மாதிரி ஒரு 10 மினிட்ஸ் அளவுக்கு இதை நல்லா சுண்டி எடுத்துக்கொள்ள வேணும். பாருங்கள், இந்த புட்டு கேக் செய்கிறதுக்கு இதை மாதிரி சின்ன கப்புகள் தான் நல்லா. வீட்டில் சின்ன கப்புகள் இருந்தால் பார்த்து எடுத்துக்கொள்ளுங்க. இப்போ நாங்கள் ஆல்ரெடி ப்ரிப்பேர் பண்ணி வச்ச மாவை வந்து இதை மாதிரி 2 கரண்டி அளவுக்கு நான் போட்டுக்கொள்கிறேன். அதுக்கு பிறகு கரண்டியாலே கொஞ்சம் நடுவுக்கு இதை மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி விட்டுட்டு நாங்கள் சுண்டி வச்சிருக்கிற தேங்காய் பூவையுமே போட்டுக்கொள்ள வேணும். நான் இதுக்கு தேங்காய் பூவுமே 2 கரண்டி அளவுக்கு சேர்த்திக்கொள்கிறேன். இப்போது இதுக்கு மேலால் இந்த மாதிரி திருப்ப 2 கரண்டி சேர்த்திக்கொள்ள வேணும். பாருங்கள், இதை மாதிரி போட்டதுக்கு பிறகு நாங்கள் இதை வந்து அழுத்தக்கூடாது. அழுத்தாமல் இதே மாதிரி தான் வைக்க வேணும். நீங்கள் மட்டமாக்கி விட வேணும்னா கரண்டியால் மேலால் கொஞ்சம் லைட்டாக ப்ரெஸ் பண்ணி விடலும். பாருங்கள், இதை மாதிரியே நான் எல்லாத்தையும் செஞ்சு எடுத்துக்கொள்கிறேன்.
இப்போ இதை வந்து நாங்கள் ஸ்டீமரில் வச்சு அவிச்சு எடுத்துக்கொள்ள வேணும். பாருங்கள், எங்களுக்கு ஸ்டீமரில் எந்த அளவுக்கு அடுக்கலுமோ அந்த அளவுக்கு அடுக்கி தண்ணியை நல்லா கொதிக்க வச்சுட்டு இது ஒரு 15 மினிட்ஸ் அளவுக்கு வேக வச்சு எடுத்துக்கொள்ள வேணும். இப்போது இதை நாங்கள் மூடி வேக வைக்கிற டைமில் செய்ய வேண்டிய முக்கியமான வேலை என்னன்னு சொன்னால், இந்த சட்டிரை மூடிக்கு ஒரு துணியை கட்டி தான் மூடி வேக வைக்க வேணும். ஏன்னு சொன்னால் இதில் உள்ள ஆவியெல்லாம் எங்களோட இந்த புட்டு கேக்கில் விழுந்துச்சுன்னு சொன்னால் தண்ணி மாதிரி இருக்கும். துணியை கட்டி வேக வச்சோம்னு சொன்னால் துணியில் இருக்கும், எதுவுமே விழாது. பாருங்கள், 15 மினிட்ஸுக்கு பிறகு எங்களோட புட்டு கேக்குமே சூப்பராக வெந்து வந்திருக்குது. பாருங்கள், எவ்வளோ அழகாக நல்லா சுட சுட ஆரோக்கியமான ஒரு புட்டு கேக் ரொம்பவே சூப்பராக ரெடி ஆகிருச்சு. நாங்கள் காலையில் நார்மலாக லேவரியா சுருட்டப்பம் எல்லாம் செய்வோம் இல்லையா, அது மாதிரி தான் இதுவுமே நல்ல ஹெல்த்தியான அதே நேரம் நல்ல டேஸ்டான ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டுன்னு சொல்லியும் சொல்லிலும், அதே நேரம் ஒரு ஸ்நாக்ஸாக கூட ஈவினிங்க்கு எங்களுக்கு டீ டைமுக்கு யூஸ் பண்ணிக்கொள்ளிலும் ரொம்பவே நல்லா இருக்கும். பாருங்கள், எவ்வளோ அழகாக எவ்வளோ சாஃப்டாக இருக்குதுன்னு சொல்லி. ஸ்ரீலங்காவை பொறுத்த வரைக்கும் அரிசி மாவும் சரி தேங்காவுமே சரி எல்லார வீட்லேயுமே பொதுவாக கிடைக்கக்கூடிய பொருள் தான். உங்களுக்குமே நினச்ச நேரத்துக்கு இதை யூஸ் பண்ணி இந்த கேக்கை ரொம்பவே ஈஸியாக ரொம்பவே ஆரோக்கியமாக செஞ்சு கொள்ளையிலும். உங்களுக்கு கலருக்கு வேணும்னு சொன்னால் இதுக்கு ஃபுட் கலர் கூட யூஸ் பண்ணிக்கொள்ளையிலும். அப்படி இல்லைன்னு சொன்னால் உங்களுக்கு பீட்ரூட் ஜூஸ் இதே மாதிரி நான் யூஸ் பண்ணிக்கிற மாதிரி கேரட் ஜூஸ் அல்லது ஏதாவது கீரைகள் ஜூஸ் கூட யூஸ் பண்ணிக்கொள்ளையிலும். எல்லாமே நல்லா கலர்ஃபுல்லாக அழகாக வரும். இல்லை அதை மாதிரி யூஸ் பண்ணுறது கஷ்டமாக இருக்குது, வேலை கூடவாக இருக்கும்னு சொல்லி நினச்சிங்கன்னு சொன்னால் நீங்கள் ஃபுட் கலரை கூட யூஸ் பண்ணிக்கொள்ளையிலும். உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மறக்காமல் உங்களோட ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கொள்ளுங்கள். அதே நேரம் இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணவும் மறந்துடாதீங்க. இன்ஷா அல்லாஹ் இதே போல் யூஸ்ஃபுல்லான அதே நேரம் இன்ட்ரெஸ்டிங்கான இன்னொரு வீடியோவில் உங்களை எல்லாரையும் சந்திக்கலாம். அது வரைக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும்.